Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாங்க. தண்ணியில் நல்லா சுத்தமாக தேய்ச்சி நல்லா மூணு டைமு கழுவிக்கலாங்க. மூணு டைமு நல்லா கழுவுனதுக்கப்புறம் சிக்கனை வடிகட்டி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு வடிதட்டு வச்சு சிக்கனை தண்ணி வடிய வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன், பட்டை ரெண்டு, மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கிராம்பு ரெண்டு போட்டுக்கலாங்க. பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. கால் மூடி தேங்காவை சின்ன சின்னதாக வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பொருட்கள்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் கப்பு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் நாலு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஏலக்காய் ரெண்டு போட்டுக்கலாங்க. கல்பாசி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்டார் போட்டுக்கலாங்க. கிராம்பு ரெண்டு போட்டுக்கலாங்க. பட்டை ரெண்டு போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. பத்து சின்ன வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்னதாக வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கல் உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வருங்க. இப்போது கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தலையை சிக்கனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. இப்போது சிக்கனுக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கறி மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சிக்கனை மசாலா பொருட்களோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. பத்து நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாங்க. ஒரு கப்பு சுடுதண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை குழம்புல சேர்த்துக்கலாங்க. அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் குழம்புல சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த சிக்கன் குழம்ப இட்லிக்கு, தோசைக்கு, ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டு மட்டும் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. எல்லா குழம்புக்குமே இந்த குழம்பு டஃப் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சிக்கன் குழம்ப இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.